பிள்ளைகளே, இன்னைக்கு ஒரு நல்ல கதையை கேட்போமா? உனக்கு டாமைத் தெரியுமா? அவன் தென் அமெரிக்காவில் விவசாய நிலத்தில் வசிக்கிறான். அவனுடைய பிறந்த நாளின் போது உண்மையான கோழிக்குஞ்சு அவனுக்கு கிடைத்தது. டாம் அதை மிக கவனமாக வளர்த்தான். அது வளர்ந்து பெரிய கோழியாக மாறியது. மஞ்சள் கலர் குஞ்சின் இறக்கைகள் வெள்ளையாக மாறியது. எனவே டாம் அதற்கு திருமதி ஒயிட் என்று பெயர் வைத்தான். அவன் அதற்கு ஒரு கூடு கட்டினான். ஒவ்வொரு முறையும் திருமதி ஒயிட் முட்டையிடும் போது சத்தம் போட்டு அதை தெரிவிக்கும். சில நாட்கள் கழித்து திருமதி ஒயிட் ஒரு முட்டையும் இடவில்லை.
அம்மா, என்னாச்சு? ஒரு முட்டையும் இடலையே. அது தானிய விளை நிலங்களுக்குள்ள போய் மறைஞ்சிடுதே.
டாம், கொஞ்சம் பொறுத்திரு.
அவன் அம்மா பேசிய போது புன்னகைத்தான். சில வாரங்களுக்குப் பின்பு டாம் ஏன் அந்த திருமதி ஒயிட் முட்டையிடவில்லை என்பதை அறிந்து கொண்டான். திருமதி ஒயிட் அநேக கோழிக்குஞ்சுகளுடன் அங்கிருந்து வெளியே வந்தது. டாம் மிகவும் மகிழ்ச்சியடைந்தான். ஒரு நாள் தீயணைப்பு வண்டி சத்தம் கேட்டது. தானியங்கள் கருகிப்போயின. தீ அந்த வீட்டையும் நெருங்கி வந்தது.
திருமதி ஒயிட் எங்க போச்சு?
டாம் எல்லா இடங்களிலும் சென்று அதைத் தேடினான். அந்த கோழியைக் கண்டான். அது இறகுகளை விரித்திருந்தது. அதன் கீழ் பயத்துடன் காணப்பட்ட கோழிக் குஞ்சுகள் இருந்தன.
இது எப்படி சாத்தியம்?
மிருகங்களுக்கு ஆபத்துக்களை முன்கூட்டியே உணரும் தன்மை இருக்குது. நெருப்பு நெருங்கும்போது கோழி குஞ்சுங்க அம்மாவிடம் பாதுகாப்ப தேடுது. அவைகளை திருமதி ஒயிட் நேசித்ததுனால தனது ரெக்கைகளை விரிச்சு அதன் கீழே அவைகளை பாதுகாத்தது. நெருப்பு அதை சுட்டுட்டு. ஆனாலும் தனது உயிரை தியாகம் செஞ்சு தனது குஞ்சுகள் உயிரோடு இருக்கும்படி செஞ்சிச்சு.
இயேசுவின் அன்பை நாம இதோட ஒப்பிட முடியும். நாம வாழும்படி இயேசு மனப்பூர்வமா தனது உயிரை கொடுத்தாரே, அதை நம்ம எப்பவும் நினைக்கணும்.
கோழி தன் குஞ்சுகளை கூட்டி சேர்ப்பது போல், கோழி தன் குஞ்சுகளை கூட்டி சேர்ப்பது போல் கூவி அழைக்கிறார் ஜீவன் தந்த இரட்சகர். கூவி அழைக்கிறார் ஜீவன் தந்த இரட்சகர். கோழி தன் குஞ்சுகளை கூட்டி சேர்ப்பது போல், கோழி தன் குஞ்சுகளை கூட்டி சேர்ப்பது போல் கூவி அழைக்கிறாரே ஜீவன் தந்த இரட்சகர். கூவி அழைக்கிறார் ஜீவன் தந்த இரட்சகர். ஆமென்.
என் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம், சோத்தரிக்கிறோம் தகப்பனே. ஆவியானவரே, இந்த நாளிலே கர்த்தாவே ராஜா, ஒரு கோழி தன் குஞ்சுகளை தன் செட்டைக்குள்ள மறைத்து பாதுகாத்து நேசிக்கிறது போல ராஜா, தீங்கு வரும்போது அப்பா எங்களை உம்முடைய உன்னதமான மறைவுக்குள்ள மறைத்து பாதுகாத்து உம்முடைய செட்டை நிழலுக்குள்ள எங்களை மூடி மறைக்கிற என் தேவாதி தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம். இந்த வேளையிலும் எங்களுக்காக நீர் அன்பு பாராட்டி உம்முடைய ஜீவனையே கொடுத்தீரே ராஜா. ஒருவன் தன் சிநேகிதருக்காக உயிரை கொடுப்பதை காட்டிலும் மேலான அன்பு காட்டி எங்களுக்காக உம்முடைய ஜீவனையே கொடுத்து யாவையும் செய்து முடித்து வெற்றி சிறந்து எங்களுக்காக இன்றைக்கும் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிற தேவாதி தேவனே, உம்மை நன்றியோடு சோத்தரிக்கிறோம். இந்த நாளிலே தகப்பனே, உம்முடைய அன்பை உணர்ந்து கொண்ட பிள்ளைகளாய் வாழ கிருபை தரும்படியாய் எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபித்து ஜெயமெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.